அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூணே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளும் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாக எண்ணி மூன்றே நாளில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் பலம் பெறுகிறாருங்க. 9ஆம் இடத்தில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமருவதால் உறுதியாக பாதிப்பு இல்லை. இந்த வேளையில் பாகியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் துரிதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே வக்ரகதியில் வலம் வந்த ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான மந்தமான சூழலை சந்தித்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டது. அது மட்டுமல்லாது இது என்னுடைய விதி, எனக்கு இப்படித்தான் நேர்ந்து விட்டது என்று எண்ணி வருத்தப்பட்டு புலம்பிக் கொண்டிருந்த விஷயங்களில் கூட மிக சிறப்பான மாற்றத்தை விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமாக வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு, விரும்பிய விஷயங்களை செயல்படுத்துதல், பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் போன்றவை தடையில்லாமல் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தடை தாமதம் இல்லாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களை வந்து சேரும் என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையான மந்தமான பணிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று கலஸ்திரஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பலம் வருவதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஜென்ம ராசியில் அபரிவிதமாக செலுத்துகிறார். ஜென்ம ராசியை குரு பார்ப்பதால் உறுதியாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் குரு அஷ்டமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக சப்தமஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இன்னும் சில மாதங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் வெற்றியையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகத்தை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் ராகு வீற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து உச்சபலம் பெற்று சுக்கிரனும் வலம் வருகிறார். சுக்கிரன் ராகு இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் உறுதியாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகள் போன்ற அனைத்துமே நல்ல மாற்றத்தை சந்திப்பதோடு முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய இரண்டு கிரகங்களும் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரு கிரகங்களும் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை இணைந்து பார்க்கின்றன. லாபஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் நிலை கொண்டிருக்கிறார். அங்கு குருவின் சுப பார்வையும் பதிகிறது. சுக்கிரன் மற்றும் ராகுவும் பார்க்கின்றனர். இப்படி மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல சிறு முயற்சி கூட லாபத்தை அதிகரிப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் லாபத்தில் கேது இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை அறவே விலகுவதற்கான நல்ல யோகம் உண்டு. எனவே விதிமாறும் என்று சொல்வதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான கற்பனையான பயம், அச்சம் நீங்கி துடிப்புடன் செயல்படுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான துறைகளில் சாதனை புரியக்கூடிய அளவிற்கு புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடை தாமதம் இல்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், வித்யாகாரகரான புதன் ஆகிய 3 கிரகநிலைகளும் இணைந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை வலு சேர்க்கின்றன. சுகஸ்தானத்தில் 3 கிரகநிலைகள் இருப்பதால் உண்மையிலும் இந்த தருணத்தில் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவை. அது மட்டுமல்லாது எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மற்றபடி நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை உறுதியாக விலகி நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக 10, 11 விரயம் மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். தேய்பிறை சந்திரனாக வலம் வந்தாலும் லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகள் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல மாற்றம் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சூழலை நிச்சயமாக உருவாக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று 3 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எண்ணி 3 நாளில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.